கொரோனாவை விட ஏழு மடங்கு கொடிய நோய் ஒன்றை உலக மக்கள் விரைவில் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும் என இங்கிலாந்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் ஒருவர் தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
விடாமல் துரத்தும் வைரஸ் பாதிப்புகளில் மனிதகுலம் அவ்வப்போது அல்லாட வேண்டிய அவல நிலைக்கு ஆளாக நேரிடுகிறது. அதுவும் தனது கோர முகத்தை காட்டி எழுபது லட்சம் உயிர்களை காவு வாங்கிவிட்டு சென்ற கொரோனாவிற்கு பிறகு வைரஸ் தாக்குதல் குறித்த அச்சம் மக்கள் மத்தியில் அதிகமாகவே உள்ளது. இதில் சமீபமாக விலங்குகளிடம் இருந்து மனிதர்களிடம் பரவக்கூடிய நோய்கள் குறித்த கவலை அதிகரித்து கொண்டே செல்கிறது. பல்வேறு விதமாக உருமாறி தாக்கிய கொரோனா வைரஸ் தாக்குதலில் இருந்து விடுபட்டு தற்போதுதான் மக்கள் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ள நிலையில் இங்கிலாந்தின் தடுப்பூசி பணிக்குழுவின் தலைவராக இருந்த டேம் கேட் விங்காம் விரைவில் கொரோனாவை விட கொடிய தொற்று நோய் ஒன்றை உலகம் எதிர்கொள்ள இருப்பதாகவும் அதற்கு ஐந்து கோடி மக்கள் உயிரிழக்க நேரிடும் அபாயம் உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே விரைவில் எக்ஸ் என்ற அறியப்படாத பெரும் தொற்று நோயால் உலக மக்கள் அவதிப்பட நேரிடும் என விஞ்ஞானிகள் கூறி வருவதாக உலக சுகாதார மையம் சுட்டிக்காட்டி வரும் நிலையில் இத்தகைய அறிவிப்பு வெளியாகியிருப்பது அச்சத்துடன் கூடிய பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் ஃப்ளூ என்ற தொற்று நோயால் உலகெங்கிலும் ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழக்க நேரிட்டதை மறப்பதற்கு இல்லை. அப்படி இருக்கையில் புதிதாக உருவாகக்கூடிய எக்ஸ் நோய் ஏற்கனவே தற்போது உள்ள வைரஸ் ஒன்றால் ஏற்படக்கூடும் என்பது அவரது கணிப்பாக உள்ளது. பெரியம்மை, தட்டம்மை, எபோலா மற்றும் ஹெச்ஐவி போன்ற மிக ஆபத்தான வைரஸ்கள் முதலில் விலங்குகளிடமே காணப்பட்ட நிலையில் பின்னர் அவை மனிதர்களிடையே அதிக அளவில் பரவியதையும் அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். தற்போது இருபத்தைந்து வைரஸ் குடும்பங்கள் குறித்து ஆராய்ச்சியாளர்கள் கண்காணித்து வரும் நிலையில் இன்னும் ஆராய்ச்சியாளர்களால் அறியப்படாத பத்து லட்சம் வைரஸ்கள் இருக்கின்றன என்ற அபாயத்தையும் அவர் நினைவுபடுத்தியுள்ளார். காடுகளை அழிப்பது, நவீன விவசாய முறைகளை பயன்படுத்துவது, நகரமயமாக்குதல் போன்றவற்றால் விலங்குகள் தங்களது வாழ்விடத்தை இழக்க நேரிடுவதால் எதிர்காலத்தில் விலங்குகளிடம் இருந்து பரவக்கூடிய மிக மோசமான தொற்று நோயை மனிதகுலம் எதிர்கொள்ள நேரிடலாம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.